அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று தவக்காலத்தின் முதல் நாள் சாம்பல் புதன். இன்றைய நாளில் திருச்சபை நமக்கு எதை ஞாபகப்படுத்துகிறது என்றும், சாம்பலை பற்றிய விவிலிய கருத்து என்னவென்றும், ஆண்டவர் இந்த தவக்காலத்தில் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது என்னவென்றும் தியானித்துவிட்டு இன்றைக்கு நாம் நம்முடைய ஆண்டவரிடம் ஜெபித்து மன்றாட இருக்கிறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள், இறையாசீர் பெற்றுக்கொள்ளுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நற்செய்தி பணியை தொடங்குவதற்கு முன்பாக 40 நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார் என்று நமக்கு இறைவார்த்தை கூறுகிறது. மோசே மலை மேலேறி 40 நாட்கள் நோன்பிருந்தார், கடவுளோடு இருந்தார் என்று விடுதலை பயண நூலில் நாம் வாசிக்கிறோம். நாமும் தவக்காலத்தின் 40 நாட்களிலும் நமது ஆண்டவரின் சிலுவை பாடுகளை தியானிப்போம், நோன்பிருந்து ஜெபிப்போம், மனம் திரும்புவோம். பயத்தோடும் பக்தியோடும் நம் வாழ்வில் மீட்பு நிறைவேறவும் பரிசுத்தமாகவும் வாழ பிரயாசைப்படுவோம். இப்பொழுது சாம்பல் புதனை பற்றி திருச்சபை என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். நமது திருச்சபையில் சென்ற வருடம் குருத்தோலை ஞாயிறன்று நமக்கு கொடுத்த ஓலைகளை எரித்து சாம்பலாக்கி நெற்றியில் சிலுவை அடையாளம் வரைந்து கொள்வது வழக்கமாகும். சாம்பல் துயரத்தையும் நோன்பு வழியாக கிறிஸ்துவுக்குள் புது வாழ்வை பெற்றுக்கொள்வதையும் பழையன கழிந்து எல்லாம் புதியதாக மாறுவதையும் குறிக்கிறது. அது மட்டுமல்லாமல், மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்பதை ஞாபகப்படுத்தும் ஒரு அடையாளமாக நமது நெற்றியில் சாம்பலை பூசுகிறார்கள். இப்பொழுது விவிலியத்தில் சாம்பலை பற்றி என்ன கூறப்பட்டுள்ளது என்று பார்ப்போம். யூதரை அழிக்க ஆமான் திட்டமிட்டதை அறிந்த மொர்தெகாய் தம் ஆடைகளை கிழித்து சாக்கு உடை அணிந்து சாம்பல் பூசிக்கொண்டு அழுது ஜெபித்ததால் யூதர்கள் வாழ்வு மகிழ்ச்சியாக மாறியதை நாம் எஸ்தர் புஸ்தகத்தில் படிக்கிறோம். கடவுளால் அழிக்கப்பட இருந்த நினிவே மக்கள் மனம் திரும்பி சாக்கு உடுத்தி சாம்பல் மீது உட்கார்ந்து ஜெபித்து ஆண்டவரை தேடி தண்டனையிலிருந்து தப்பியதை யோனாவின் புத்தகத்தில் படிக்கிறோம். கடவுள் முன் நம்மை தாழ்த்தும் போது அவர் நம்மை உயர்த்துவார் என்பதை தானியேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தில் படிக்கிறோம். இவ்வாறு சாம்பல் ஒரு தாழ்ச்சியின் சின்னமாகவும் மனமாற்றத்தின் சின்னமாகவும் இருக்கிறது. இப்பொழுது இந்த தவ காலத்தில் ஆண்டவர் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை பார்ப்போம். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாய் இருக்கின்ற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார் என்று நற்செய்தி கூறுகிறது. கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. உங்கள் உள்ளம் புதிதாக்க பெற்று மாற்றம் அடைவதாக. உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக.
தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ளுங்கள். உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள். இறை வேண்டலில் நிலைத்திருங்கள். வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள். மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள். நீங்கள் ஒரு மனத்தவராயிருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகள் என கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம். உன் எதிரி பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடு. அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால் அவன் தலைமேல் எரிதழலை குவிப்பாய். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று உரோமையர் அதிகாரம் 12 நாம் படிக்கிறோம். இந்த தவ காலத்தில் இப்படிப்பட்ட வாழ்வு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இப்பொழுது கடவுள் எதிர்பார்க்கிற பிள்ளைகளாக வாழ நம்மை அர்ப்பணித்து இந்த ஜெபத்தை ஜெபிப்போம். எங்கள் தெய்வமே, மனிதரை புனிதராக மாற்றுவதற்காக புனிதரான ஆண்டவர் இயேசு மனிதராய் அவதரித்தார் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். பிதாவே, உமது ஒரே மகனாகிய இயேசுவை எங்களுடைய மீட்புக்காக பாடுகள் பட்டு சிலுவையில் மரிக்கும்படி செய்து எங்கள் மீதுள்ள உமது பேரன்பை வெளிப்படுத்தியதற்காக உம்மை நன்றியுடன் ஆராதிக்கிறோம். இயேசுவை தவிர வேறொருவராலும் மீட்பு இல்லை. நாங்கள் மீட்கப்படும்படிக்கு வானத்தின் கீழ் மனிதரிடையே இயேசுவின் பெயரின்றி வேறு எந்த பெயரும் கட்டளையிடப்படவில்லை என்ற உண்மையை நாங்கள் முழுமையாக உணர செய்தருளும். எங்களை பாவங்களிலிருந்து மீட்பதற்காக பாவிகளுக்கு நியமிக்கப்பட்டிருந்த தண்டனையை ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்டார் என்ற மறைப்பொருள் எங்களுக்கு வெளிப்படுத்தப்படுவதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். கடவுளின் ஒரே மகனாகிய இயேசு கிறிஸ்து பாவம் போக்கும் பலியாக பாடுகள் பட்டு சிலுவையில் மரித்ததால் மனிதரின் மீட்புக்காக ஒரு பெரிய விலை செலுத்தப்பட்டுவிட்டது என்பதை உணர்ந்து கடவுளின் பேரன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவராகிய இயேசுவை எங்களுடைய மீட்பராக ஏற்றுக்கொள்வதன் மூலம் கடவுளின் பிள்ளைகளாக மாறி பரலோகத்தை நோக்கி பயணம் செய்கின்றோம் என்று முழு மனதுடன் விசுவசிக்கிறோம். நாங்கள் மீட்கப்படுவதற்கு சிலுவையின் பாதத்தை நோக்கி வழிநடத்த வேண்டுமாய் உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே. பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, எக்காலத்துக்கும் அரசராயிருக்கின்ற ஒரே கடவுளே, மிகுந்த இரக்கமுடைய இறைவா, படைகளின் ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னிக்கும் தெய்வமே, எங்களுக்கு சமாதானத்தை அருள்பவரே, வெற்றியை கொடுக்கும் தேவனே, எங்களை குணமாக்கும் தந்தையே, எங்களை காண்கிறவரே, வழி நடத்துபவரே, ஆறுதலின் தெய்வமே, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு உலகின் மேல் அன்பு கூர்ந்தவரே, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகில் இருக்கும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மெசியாவே, எங்கள் நல்லாயனே, உலகின் ஒளியானவரே, எங்கள் மீட்பரே, வாழ்வும் வழியும் உண்மையுமானவரே, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த இயேசுவே, பாவியை தேடி வந்த இயேசுவே, நோயுற்றோரை குணப்படுத்தும் இயேசுவே, உலகின் பாவங்களை போக்கும் செம்மறியே, உம்மை அன்பு செய்கிறோம், ஆராதிக்கிறோம். எங்கள் மீட்பரே, எங்களுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையில் மரித்து மரணத்தினின்று உயிர் தெழுந்து இப்பொழுது பிதாவின் வலப்பக்கத்தில் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறீர். உம்மை எங்கள் மீட்பராக ஏற்றுக்கொண்டு உமது பாதத்தில் விழுந்து உமக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உமது திரு ரத்தத்தால் கழுவி எங்களை நீதிமான்களாய் மாற்றும் ஆண்டவரே, நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும், குறிப்பாக எங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்த பாவங்களுக்காகவும் மனம் வருந்துகிறோம். எங்களை மன்னியும் தெய்வமே. எங்கள் முன்னோர்களின் பாவங்களினால் ஏற்பட்ட சாபங்களையும் நீர் சிலுவையில் சுமந்து தீர்த்தீர் என்று விசுவசிக்கிறோம். பாவங்களையும் சாபங்களையும் நீக்கி எங்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. எங்கள் மீட்பரே, உமக்குள் நாங்கள் மன்னிப்பை பெற்றது போலவே எங்களுக்கு தீமை செய்தவர்கள், எங்களை தவறான பாதையில் நடத்தியவர்கள் அனைவரையும் உமது சித்தத்தின்படியே மன்னிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, மாட்சிமிக்க ஆவியானவரே, வாழ்வு தரும் ஆவியானவரே, வல்லமையின் ஆவியானவரே, எங்கள் தேற்றரவாளரே, திடம் தருபவரே, மகிழ்ச்சியின் ஆவியானவரே, விண்ணப்பிக்கும் ஆவியானவரே, நோய் நீக்கும் ஆவியானவரே, பாவத்தை உணர்த்தும் ஆவியானவரே, புது இதயம் அருள்பவரே, புது வாழ்வு அருள்பவரே, இறுதி நாளில் மாந்தர் யாவர் மேலும் ஊற்றப்படும் ஆவியானவரே, சத்தியத்திற்குள் எங்களை வழிநடத்துபவரே, எங்களை உயிர்ப்பிக்கும் ஆவியானவரே, கொடைகளை அருள்பவரே, பாவத்தையும் சாபத்தையும் நீக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை அன்பு கூறுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களை ஆசீர்வதியும். மூவொரு தெய்வமே, எங்களுடைய ஆவி ஆத்துமா உடலை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் வருகையில் நாங்கள் குற்றமற்றவர்களாய் காணப்பட, நீதிமான்களாய் நிற்க உம்முடைய அருளை வேண்டுகிறோம்.
தூய்மையின்றி எவரும் கடவுளை காண முடியாது என்ற உண்மையை நாங்கள் அறிந்திருப்பதால் தூய்மை எங்கள் சிந்தனைகளை ஆட்கொள்ள வேண்டுமாய் உம்மிடம் தாழ்ந்து பணிந்து மன்றாடுகிறோம். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேறு கொண்டவர்களாய் அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொள்ளுங்கள் என்ற மறை உண்மை எங்கள் வாழ்வின் அனுபவமாக உம்மிடம் ஜெபிக்கிறோம். நாங்கள் இயேசுவாக வளர்வதற்கு எங்கள் இதயத்தில் விருப்பத்தை உருவாக்குமாறு மன்றாடுகிறோம். உங்கள் பகைவர்களிடம் அன்பு கூறுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்ற உமது திருவசனங்களின்படி நாங்கள் வாழ்வதே உமது திருவுளமாகையால் உமக்கு கீழ்ப்படிந்து வாழும் அருளை எங்களுக்கு தாரும் சுவாமி. தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்ற இறை வார்த்தையின்படியே தீமைக்கு பதில் நன்மை செய்யும் திவ்ய சுபாவத்தை எங்களுக்கு தாரும். என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் என்ற உமது போதனையின்படியே எங்களுடைய இறை வாழ்வில் மற்றவர்கள் எங்களை புறக்கணிக்கும் போதும் நிந்தைக்குள்ளாக்கும் போதும் தீயதை பேசும்போதும் நாங்கள் அமைதி காத்து உமது பாடுகளை தியானித்து மிக சிறிய பாடுகளும் எங்களை இயேசுவைப் போல மாற இயேசுவுக்கு சாட்சி பகர உதவும் என்றுணர்ந்து அதுபோன்ற சூழ்நிலைகளில் உமக்கு நன்றி கூறுவதே உயர்வானது என்று நாங்கள் உணர செய்தருளும். இயேசுவே, கடவுள் வடிவில் விளங்கிய நீர் உம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானீர். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து உம்மையே தாழ்த்தி கொண்டீர். உன்னதங்களில் வாழும் நீர் எங்களுடைய மீட்புக்காக உம்மையே தாழ்த்தி பூலோகத்திற்கு வந்ததை நாங்கள் உணர செய்தருளும். உமது தாழ்மையையும் தூய்மையையும் நாங்கள் அணிந்து கொள்ள எங்களுக்கு தாரும். பிதாவின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என் விருப்பம் என்றுரைத்த இயேசுவே, பெருமையையும் சுயநீதியையும் எங்களிடமிருந்து நீக்கி தேவநீதியை எங்களுக்குள் வைத்தருளும். மற்றவர்கள் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோமோ அதையே அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற உமது போதனைக்கேற்ப மற்றவர்களுக்கு நன்மை செய்யவும் உதவவும் கொடுக்கவும் எங்களுக்கு உதவியருளும். எங்கள் ஆண்டவரே, நாங்கள் மீட்பின் அனுபவத்தோடு என்றும் வாழ, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தொடர்ந்து அனுபவிக்க, பகைவர்களையும் அன்பு செய்ய, வேதனையுறும் உள்ளங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்க, எதிர்பார்த்து ஒன்று நடவாத போதும் அமைதியுடன் வாழ, நிந்தைக்குள்ளாக்குபவர்களிடம் கனிவு காட்ட, புறக்கணிப்பவர்களுக்கு நன்மை செய்ய, நண்பர்கள் உண்மையற்றவர்களாக மாறும்போது நாங்கள் உண்மையுடன் இருக்க, கடுமையான சோதனைகளிலும் தன்னடக்கத்துடன் வாழ, தூய கோலத்துடன் உம்மை வழிபட, விசுவாசத்திலிருந்து மகா விசுவாசமான வாழ்விற்கு கடந்து செல்ல, ஜப வீரர்களாய் வாழ, இயேசுவின் சீடர்களாய் வாழ, இயேசுவுக்கு சாட்சி பகர மன்றாடுகிறோம். எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு ஆசீர்வதியும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும் என்ற உமது கட்டளையின்படியே எங்கள் விண்ணப்பங்களை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். இப்பொழுது உங்களுடைய தேவைகள் என்னவென்று மௌனமாக கூறவும். சர்வ வல்லவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, இரக்கங்களின் கடவுளே, ஆசீர்வதிக்கிறவரே, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்பவரே, உமது திருவுளத்தின்படியே எங்களை ஆசீர்வதியும். உம்மை நாங்கள் காண்பதற்கு எங்கள் கண்களை தூய்மையாக்கும். உமது குரலை நாங்கள் கேட்பதற்கு எங்கள் செவிகளை திறந்தருளும். எங்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் சமாதானத்தையும் தந்து ஆசீர்வதியும். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமை மாட்சிமை யாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான இறை மக்களே, THAVAKKALAM முழுவதும் தினமும் காலை 8 மணிக்கு தவக்கால சிந்தனையோடு ஜெபமும் வீடியோவாக போடப்படும். அதை பார்த்து ஜெபித்து பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.